Hi friends welcome to Kolathur cooking. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஸ்னோ ஸ்வீட் தாங்க செய்ய போறோம். இது செய்யறது ரொம்பவே ஈஸிங்க, பத்தே நிமிஷத்துல செஞ்சிடலாம். சாப்பிட ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறதா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். இந்த டிஷ் செய்ய ஒரு ஃப்ரை பேன்ல அரை லிட்டர் பாலை கட் பண்ணி ஊத்திக்கோங்க. பால் இந்த மாதிரி பொங்கி வர டைம்ல இதை சிம்ல வச்சுக்கோங்க. இப்ப இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்ப ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவுல இந்த மாதிரி தண்ணி விட்டு கலந்து வச்சிருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடயே நூறு கிராம் சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை உங்க டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு நூறு கிராம் சேர்த்திருக்கேன். கரெக்டா இருக்கும். அரை லிட்டர் பாலுக்கு கொஞ்ச நேரத்துல கெட்டியாக ஆரம்பிச்சிடுங்க. கைவிடாம கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிடும். கார்ன்ஃபிளவர் மாவு போட்டு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த மாதிரி கெட்டியாயிடுங்க. இப்போ நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம இதை இந்த மாதிரி பவுல்ல தாங்க இதை செட் பண்ண போறோம். நீங்க இந்த மாதிரி பவுல்ஸ் இருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நார்மல் ஸ்டீல் பவுல்ஸ் கூட எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க, எடுக்கும்போது ஈஸியா இருக்கும். இது சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பவுல்ஸ்ல போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா பவுல்ஸ்லுமே போட்டுக்கோங்க. இந்த ப்ராசஸ சீக்கிரமா பண்ணிடுங்க கடகடன்னு, இல்லைன்னா டக்குன்னு செட் ஆயிடும் இது. இதை இந்த மாதிரி ஒரு தடவை தட்டிக்கோங்க. ஏர் பபிள்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட வெளில வந்துரும். ஒன் ஹவர் இதை நீங்க வெளியவே வச்சு கூட சர்வ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜ்ல வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அவ்வளவுதாங்க, ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜ்ல வச்சு எடுத்தாச்சு. இதை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதை எடுத்துட்டு இந்த மாதிரி கத்தியை விட்டு இந்த ஓரங்கள்ல இருந்து இந்த மாதிரி எடுத்து விடுங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டதுக்கு அப்புறம் இப்படி கையில வச்சு சாய்ச்சிங்க அப்படின்னா அழகா கையில வந்துரும். பாருங்க எவ்வளவு சூப்பரா வந்துடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்தா அதுல இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மல் தேங்காவை கூட கருப்பு பகுதியை எடுத்துட்டு துருவி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வந்து ஸ்டோர் பண்ண போறது இல்ல, உடனே தான் சாப்பிட போறோம். அதனால நீங்க தேங்காவை வந்து தாராளமா துருவி சேர்த்துக்கலாம். பாருங்க எவ்வளவு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு நம்மளோட ஸ்னோ ஸ்வீட். இதே மாதிரி மீதி இருக்கிறதுலயும் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேல நான் செரிய இந்த மாதிரி கார்னிஷ்காக வச்சுக்கிறேன். நீங்களும் விருப்பப்பட்டா வச்சுக்கோங்க. இதுல நான் கொஞ்சமா டாப்பிங்ஸையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து கொடுக்கும்போது குழந்தைங்க எல்லாம் ரொம்பவே ஜாலியா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளவுதாங்க, நம்மளோட ஸ்னோ ஸ்வீட் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளவு சாஃப்டா உள்ள போகுது பாருங்க. பார்க்கவே ஸ்னோ மாதிரி இருக்குல்ல, சாப்பிடவும் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். வாயில வச்சதுமே கரைஞ்சிடுங்க இந்த ஸ்வீட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.